அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இந்தியாவில் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி உத்தரப்பிரதேச மாநிலம் அப்படிங்கிறதுல அயோத்தி அப்படிங்கிற நகரத்தில் ஸ்ரீ ராமருக்கு கோயில் திறப்பு விழா நடக்குது. அந்த ஜனவரி இருபத்தி ரெண்டு அப்படின்னு எதற்காக வச்சாங்கன்னா, அதாவது அந்த கோயிலோட வேலைகளே இன்னும் முழுமையடையலை. ஆனால் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி எதுக்காக திறக்கணும் அப்படின்னு இந்த மத்திய அரசு முடிவு பண்ணியிருக்கு அப்படின்னா, ஜனவரி இருபத்தி ரெண்டு தான் ஸ்ரீராமர் அவருடைய பிறந்த நாள் வருது. இது அதனால தான் அன்னைக்கு திறக்கணும் அப்படிங்கிற முடிவில் அந்த அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பு விழா வச்சுருக்குது. உண்மையிலே இந்த கோயிலை கிட்டத்தட்ட இந்தியாவில் கட்டுறது இந்துக்களுக்கு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த காங்கிரஸ் கட்சியானது இந்துக்களுக்குன்னு ஒரு புனித தலம், அதாவது கிறிஸ்தவர்களுக்கு எப்படி ஜெருசலம் இருக்குதோ, அது மாதிரி முஸ்லீம்களுக்கு எப்படி மக்கா இருக்குதோ மதினா இருக்குதோ, அதை மாதிரி இந்துக்களுக்குன்னு ஒரு புனித தலம் இருக்கணும் அப்படின்னு ஏதாவது கோயிலுக்கு அமைக்கணும் கட்டணும்னு எந்த ஒரு முடிவுமே எடுக்காமல் இருந்தது இந்த காங்கிரஸ் கட்சி. குறிப்பாக மதச்சார்பற்றம் சோசலிசம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்துக்களை வந்து மட்டம் தட்டிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ இருக்க பாஜக அரசு இந்துக்களுக்கு உரிய முக்கியத்துவம் கொடுத்து குறிப்பாக இந்துக்களுக்குன்னு ஒரு புனித தலம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்ரீ ராமருக்கு அயோத்தியில் கோயில் கட்டி திறப்புல நடத்த போகிறாங்க. அதாவது நிறைய பேர் கேட்கலாம், இது என்ன ராமர் தான் எல்லோரும் கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்காருன்னு சொல்லி, அப்போ ஏன் அயோத்தியில் தான் கட்டணுமா, ஏன் பாளையங்கோட்டையில் கட்டக்கூடாதா, ஏன் நம்ம கோரிப்பாளையத்தில் கட்டக்கூடாதா அப்படின்னு கேட்கலாம். அதாவது எப்படி வந்து மற்ற மதத்துக்காரங்களாம் எப்படி எல்லா இடத்துலையும் இருக்காங்கன்னு வழிபட்டாலும், ஜெருசலம்னு ஒரு இடத்துல ஒரு முக்கியமான ஒரு புனித தலம் இருக்குது. அது மாதிரி மற்ற இடத்துலாம் எல்லா எல்லா இடத்துலையும் இருக்கான்னு சொன்னாலும், முஸ்லீம்களுக்குன்னு எப்படி மக்கா மதினா இருக்கோ அதை மாதிரி தான் இந்துக்களுக்குன்னு என்ன தான் எல்லா இடத்துலையும் இருக்குன்னு சொன்னாலும், அந்த அயோத்தியில் ராமருக்கு கோயில் கட்டுறது தான் உண்மையிலேயே ஒரு சிறப்பானதாக இருக்கும். அதனால தான் அந்த இடத்துல தேர்வு செஞ்சு ராமர் பிறந்த அந்த இடத்துல கோயிலும் கட்டுறது. இந்த கோயில் கட்டுறதுல உண்மையிலே பெருமைப்படக்கூடியவங்க யார் அப்படின்னா, வி அதாவது சூரியகுல சத்திரியர்கள் அப்படிங்கிற ஒருத்தர் தான் அந்த சமுதாயத்தின் உண்மையிலே ரொம்ப சந்தோஷம் அடைவாங்க. எதனால் அப்படின்னா, க கிட்டத்தட்ட சரியாக சொல்லணும்னா ஐநூற்றி முப்பத்தோரு வருடத்துக்கு முன்னால் இஸ்லாமிய மன்னர்கள் படையெடுப்பின் போது அந்த ம கோயில்களை அவங்க வந்து தாக்கி அழித்தாங்க. அந்த கோயில் அயோத்தியை சுற்றி இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிராமங்களில் ஒரு லட்சத்தி ரெண்டு லட்சம் கிட்ட இருந்தாங்க அப்போ அந்த சமுதாயத்தினர், அதாவது சூரியகுல சத்திரியர்கள் அப்படின்னு. அந்த கோயிலை இடிக்க வரும்போது அந்த இஸ்லாமிய மன்னர்கள் எதிர்த்து போரிட்டாங்க வீரியமாக. ஆனால் அதையும் மீறி அந்த இஸ்லாமிய மன்னர்கள்லாம் அந்த கோயிலை இடித்து தரமட்டமாக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த சூரியகுல சத்திரியர்கள், அதாவது இந்த இடத்துல நாங்கள் கோயில் கட்டுற வரைக்கும் நாங்கள் வந்து காலில் செருப்பு அணிய மாட்டோம், தலையில் தலப்பாக கட்ட மாட்டோம், கொடை பிடிக்க மாட்டோம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஐநூறு ஐநூற்றி முப்பத்தோரு வருடமாக அப்படி தான் அந்த மக்களும் கடைப்பிடிச்சிட்டு வராங்க.
இன்னை வரைக்கும் கல்யாணம் ஏதாவது ஒரு நல்லது கெட்டது நடந்தால் கூட அந்த மக்கள் யாருமே கூட அதாவது காலில் செருப்பு கூட போட மாட்டாங்க, குடை பிடிக்க மாட்டாங்க, தலையில் வந்து தலப்பா கட்ட மாட்டாங்க. அதாவது வட மாநிலங்களில் இந்த தலப்பா கட்டுறது அப்படிங்கிறது ஒரு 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 சில மாநிலங்கள் முக்கியமான இதாக பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட எவ்வளோ ஒரு அஞ்சு தலைமுறையாக கிட்டத்தட்ட அவங்க அப்படியே தான் கடைப்பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. ஆனால் இப்போ அந்த இடத்துல அயோத்தியில் ராமருக்கு கோயில் கட்டுறது அப்படிங்கிறது உண்மையிலேயே அந்த ம அதாவது மற்ற சம இடத்துல இருக்கவங்க சந்தோஷப்படுறாங்களோ இல்லையோ, கண்டிப்பாக அந்த இடத்துல உள்ள மக்கள் சந்தோஷப்படுவாங்க. எதனால் அப்படின்னா இதுக்காக தான் அவங்க வந்து பல வருடங்கள் காத்துட்டு இருந்தாங்க. அது வந்து இந்த இப்போ பாஜக அரசில் சாத்தியமாக இருக்குது. உண்மையிலே பாஜக அரசு இதனால தான் சாத்தியமாக இருக்குது. இதுவே காங்கிரஸ் கட்சினா கண்டிப்பாக அதுக்கான நடவடிக்கை எதுவுமே எடுத்திருக்க மாட்டாங்க. அதனால் இந்துக்கள்லாம் வரக்கூடிய தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிந்திச்சு வாக்களிங்க.